உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
விஜய் ஏன் வெளியே வர மாட்டேன்றாரு, வெளியே வர மாட்டேன்றாரு, பனையூர் பண்ணியாரா, பனையூருக்குள்ளே இருக்கார், மக்களை வந்து சந்திக்க மாட்டேன்றாரு, விஜய் வீட்டுக்குள்ளே கிடக்கிறாரு, விஜய் வந்தாலும் வந்து அப்படியே கையை காமிச்சிட்டு போயிடுறாரு, எக்ஸ் வலைதளத்தில் தான் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் வந்து தலைவருக்கான வாழ்த்துக்களை சொல்கிறாரு, வர வேண்டியது தானே, மக்களை சந்திக்க வேண்டியது தானே, நாங்களாம் வெளியே போகிறோம்ல, இப்படியாக தொடர்ச்சியாக விஜய் மீது உள்ள விமர்சனங்கள் வந்து வெளியே வர மாட்டேன்றாருன்னு நேற்று ஏர்போர்ட்டில் நம்ம சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவத்தை நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க. வந்து அப்படி வந்து விஜயை வந்து அந்த கூட்டம் அப்படி வந்து பலாப்பழத்தில் ஈமுக்கிற மாதிரி அப்படி சட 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 சடன்னு தள்ளின்னு வந்து ஒரு கட்டத்தில் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டார். அது பல விவாதமாக இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும். வந்து நியூஸ் சேனல்கள் முதல் கொண்டு நேஷ்னல் சேனல்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் அவராக விழுந்தாரா, பிடிச்சி தள்ளினாங்களா, பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தர் கையை வச்சு அழுத்தினாரு, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அவரே தான் விழுந்தார். ஆனால் மலேசியாவில் ஒரு லட்சம் 1.5 லட்சம் பேர் வந்து ஸ்டேடியத்துக்குள்ளே 1 லட்சம் பேர், வெளியே ஒரு 50,000 பேர், ஹோட்டலுக்கு வெளியே வந்து ஒரு 25,000 பேர். அது மலேசியாவா இல்லை அது குட்டி தமிழ்நாடான்ற தெரியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம். அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீசெண்டாக, அவ்வளோ அருமையாக, பிரமாதமாக இருந்தது. வந்து என்ன சொல்கிறது, வந்து இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்றதுக்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் அதுதான். ஏன்னா இதே ரசிகர்கள் தான் அவங்களும் அங்கே இங்கே இதே நீங்கள் வெறி பிடித்த ரசிகர்கள் கூட சொல்லலாம் வந்து. ஆனால் அந்த வெறி பிடித்த ரசிகர்கள் அங்கே எப்படி நடந்துக்கணுன்ற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. வந்து ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு மாஸ் தலைவன், ஒரு அரசியல் களத்துக்குள்ளே புதுசாக வந்திருக்காரு, ஒரு அந்நிய தேசத்தில் ஒரு நிகழ்ச்சியை ஜனநாயகன் ஒரு படத்தை, கடைசி படத்தை, அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு சென்னைக்கு திரும்ப போகிறாருன்னு அது எப்போதுலேருந்து காத்துட்டு இருந்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை தகவல் தெரிஞ்சுதா தெரியலையா, எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தவெக தொண்டர்கள் தாண்டி ரசிகர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. என்னென்னா பொதுவாக வந்து விஜய் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் போகிறது, ஏன்னா தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி ஷூட்டிங் போகிறதா இருந்தாலும் வரதா இருந்தாலும் இந்த விஐபிக்கான அந்த வே ஒன்று இருக்கும் வழி, அதில் தான் போவார் வருவார். ஆனால் சமீபமாக அந்த பொதுஜனம் போகிற வழியில் போயிட்டுருக்காரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்படி எல்லாரும் வரக்கூடிய வழியில் வந்துட்டார். வந்து வந்த பிறகு தான் அந்த காரு போய் சேர்றதுக்குள்ளே வந்த கூட்டம் அப்படி கட்டுக்கடங்காத கூட்டம். இதையும் பல பேர் பார்த்து உண்மையிலே எரிச்சலாக இருப்பாங்க. சில பேர் பார்த்து வந்து என்னையா இது வந்து இப்படி ஒரு மாசு. ஏன்னா ஆரம்பத்தில் விஜய்க்கு சொன்னது என்னென்னா, இந்த கூட்டம்லாம் ஓட்டா விழாதுப்பா, குள்ளமணி கூட தான் கூட்டம் வரும், ஆனால் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் நிலைமை தலைகீழ மாறி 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 இருக்கும்பொழுது இது என்னென்னா அவருக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்குது, பவுன்சர்ஸ் இருக்காங்க, அப்புறமா வந்து தவெக தொண்டர் படை இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த அன்பு தாங்க ஒரு பக்கம், இது அன்போட வெளிப்பாடு தான். இப்போ சில பேர்லாம் கூட போட்டிருந்தாங்க, ஒரு பச்சை சட்டை போட்ட ஒருத்தர் வந்து கையை வச்சு தோள்பட்டையில் வச்சு அழுத்தி அவரை தள்ளி விட்டார், அவர் யாருன்னு விசாரிங்க, அவரை ரவுண்ட் பண்ணுங்கன்னாங்க. மேபி அதை அந்த வீடியோ ஓட்டி பார்த்த பல பேர் சொல்லியிருந்தாங்க, இல்லை இல்லைங்க அவரே தான் கால் தவறி. எல்லாருக்கும் ஒரு பதட்டம் இருக்கும் இல்லைங்களா. வந்து இதெல்லாம் மீறி அந்த அவருக்கான பாதுகாப்புன்ற ஒரு விஷயம் என்னங்க, அது கேள்விக்குறியாகவே இருக்குது. இது சரியான பாதுகாப்பில் தான் இருக்கா?
இப்போ வந்து வெளியே போனால் இதை விட கூட்டம் வருமே. ஒரு மக்களை சந்திக்கிற பயணம்னா ஒரு மக்களை நேரடியாக போய், நான் திரும்ப சொல்கிறது தான், எம்ஜிஆர் அந்த காலகட்டங்களில் ஒரு ஏழை வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படின்னு அம்மா ஒரு சொம்பு தண்ணி கொடுமா, நீங்கள் வச்சுக்கிற என்ன கஞ்சி இருக்குது அதை வாங்கி குடிச்சிட்டு அவங்களோட கட்டி தழுவின காலகட்டத்தில் இந்த மாதிரியான சோசியல் மீடியாக்கள் இல்லை, இந்த மாதிரியான மீடியாக்கள் இல்லை. இப்போ விஜய் வீட்டிலேருந்து எப்போ கிளம்ப போகிறாரு, என்ன செய்ய போகிறாரு, எந்த ரோட்டில் வந்திருக்காரு, எல்லாத்தையும் லைவில் போடுறதுனால இந்த கூட்டம் எங்கே இருந்தாலும் போயிடும் அப்படின்ற அளவுக்கு அது ஒரு பக்கம் இருக்கும்பொழுது, இது வருங்காலத்தில் இனி இருக்குது வந்து மக்களை சந்திக்கிற பயணம் இருக்குது, சேலம் கூட்டம் இருக்குது, அப்புறமா வந்து சின்ன வந்த பிறகு அதனுடைய பயணம் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு என்னென்னா, இந்த குட்டி கதை இது விட மாட்டாங்க பொழுது வந்து விஜயும் சிவகார்த்திகேயனும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் 9ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் அந்த பஞ்சாயத்து போயிருந்தா இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து இந்த விமர்சனம் பஞ்சாயத்து கூட இல்லை, இந்த குட்டி கதையை வந்து விஜய் சிவகார்த்திகேயனை மனசில் வச்சு தான் சொன்னார் அப்படின்னு திடீர்னு அந்த கதையை நாமளும் ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்பொழுது என்னையா இப்படிலாம் கூட யோசிக்கிறீங்களா அப்படின்னு நிச்சயமாக ஒரு அரசியல் கதையாக தான் அவர் சொன்னார். வந்து ஒரு கொடை கொடுக்குறாரு அந்த ஆட்டோக்காரர், அந்த கொடை அப்படி அப்படியே போயிட்டு திரும்ப அந்த ஆட்டோக்காரர்கிட்டே வருது. இப்போ விஜய் துப்பாக்கி கொடுத்துருக்காரு, அந்த துப்பாக்கி எங்கே போல எங்கிட்ட தான் திரும்ப வரப்போகுது, நான் மறுபடியும் தான் அடிக்க வரப்போகிறேன் அப்படின்னு. என்ன இதுன்னு தெரியல. வந்து இது என்ன விஜய்க்கும் சிவகார்த்திக்குமான வாய்க்கா வரப்பு தகராறுனதில் திருப்பூர் சுப்பிரமணியம் கூட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. வந்து ஏங்க இது இந்த பராசக்தி ஜனநாயகன் பஞ்சாயத்து முழுக்க முழுக்க ப்ரொடியூசர் சம்மந்தப்பட்டது. நாங்களாம் தேட்டர் ஓனர்ஸ்லாம் போய் அவங்கக்கிட்ட பேசணும், பராசக்தி ப்ரொடியூசர்கிட்ட. எங்கள் ஒரு 26ஆம் தேதி வாங்கலேன் அப்படின்னு. இல்லை சார், நிறைய படம் வந்து பெரிய பட்ஜெட்டில் எடுத்துட்டோம், ஒரு ஃபெஸ்டிவல் டைம் அன்றைக்கி ஒரு நாள் தான் லீவு, இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம் ஒரு 10 நாள் லீவு, ஒரு நாள் அவங்க வந்துக்கிட்டோம் அடுத்த நாள் நாங்கள் வந்துக்கிட்டோம்னு சொல்லும்போது நியாயமாக தான் இருந்தது. இதில் சிவகார்த்திகேயனுக்கு எந்த வித பஞ்சாயத்து இல்லை, எந்த வித பங்கும் கிடையவே கிடையாது. அந்த தம்பி ஏன் போட்டு இழுக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது யார் இருக்காங்க உண்மையிலே விஜய் ரசிகர்கள் எங்கேயுமே ரியாக்ட் பண்ணதான் எனக்கு தெரியவே இல்லைங்க. சோசியல் மீடியாவில் முகம் தெரியாத ஆட்கள் சில பேர் பண்ணுற வேலை தான் அது. எச் வினோத் பேசுறது கூட பார்த்தீங்கன்னா, இந்த படம் முன்ன பின்ன இருக்குன்னு நினச்சின்னு உள்ளே பூந்து அடிச்சிடுவீங்களா அப்படின்னாரு. வந்து அது பொதுவாக சொல்கிறது தான். வந்து எச் வினோத் அப்படி பேசினாருன்னு எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. எச் வினோத் நான் ஒரு 2 தடவை இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். வேலூரை சேர்ந்தவர் தான் அவர். வந்து நியூ காலேஜில் படித்த ஒருத்தர் வந்து அதிகம் பேச மாட்டார், பார்த்திபன்கிட்ட உதவியாளராக இருந்தவர். முன்ன பின்ன இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே பூந்து அடிச்சிடுவீங்களா அப்படின்னா அவர் வந்து பராசக்தி தான் சொல்கிறாரு, மறுநாள் வரீங்கல்ல சிவகார்த்திகேயன் தான் சொல்கிறாரு அப்படின்னு இதை ஒரு பக்கம் எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக எச் வினோத் அப்படி சொல்லக்கூடிய ஒருத்தரும் கிடையாது. ஏன்னா சினிமாவில் இன்றைக்கி ஒருத்தர் கூட ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாளே இன்னொரு கூட ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதை திரும்ப சொன்னதான், பாலச்சந்தர் சொன்னதான், சினிமாவில் இருக்கிறவங்க சண்டை போட்டுக்கூடாது, அடுத்த நாள் ஒரே காரில் போக வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு. அதனால் திடீர்னு சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் ஆகிட்டு இவரும் பெரிய டைரக்டர் ஆகிட்டா இவர் வச்சு படம் பண்ண மாட்டாங்களா? நான் ரெண்டு பேரும் சேர்ந்து அதெல்லாம் சினிமாலலாம் கிடையாது. எச் வினோத் என்னன்னா அப்படி பேசக்கூடிய நபரும் கிடையாது. ஒருவேளை இந்த படத்து மீது ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். வந்து இந்த ஜனநாயகன் படத்தை வந்து ஒரு பிரமாதமான ஒரு படம், ஒரு மாபெரும் ஹீரோ அவருடைய கடைசி படத்தை தனக்கு வந்து இயக்கிற வாய்ப்பு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு உற்சாகத்துடைய வெளிப்பாடாக கூட இருக்கலாம். ஏன்னா அதிர்ந்து பேசாத ஒரு நபர் வந்து ஒரு கூட்ட ஒரு ஃபங்க்ஷனில் கூட பார்த்தீங்கன்னா மிஸ்கின் சொல்லியிருப்பார் வந்து எச் வினோத் வச்சுக்கிட்டு, தம்பி இன்னும் வந்தீங்கன்னா பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயம். இன்னொரு கூடுதலான சம்பவம் என்னென்னா, இந்த ஜனநாயகன் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி கமலஹாசனுக்கு ஒரு படம் பண்ணுறதா இருந்ததுல, அதுக்கான டிஸ்கஷன்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஏன்னா அந்த கதை தான் இந்த கதைலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது கிடையாது. அது போயிட்டு இருந்தப்போ இவர் என்ன பண்ணிடுறாரு, எச் வினோத் வெளியே வந்து கமல் ஆஃபீஸில் டிடிகே ரோட்டில் அப்படின்னு வெளியே நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். ஃபோனை வச்சு இவர் கேமராவில் பார்த்துட்டு இருக்கிறார். கமல் வந்து ஏன் அவர் வெளியே நின்றுக்கிட்டு இருக்காருன்னு கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு என்னன்னாங்கன்னா, இது மாதிரி ஓலாவை ஊப்பர் ஆட்டோவை போட்டிருக்கேன், அதில் தான் திரும்ப போகிறேன்னு ஒரு கார் கூட வாங்கலையான்னு கேட்டிருக்காரு. இல்லை சார் அப்படின்னா இந்த ஒரு கார் சாவியை கொடுத்து ஒரு டிரைவரும் கொடுத்து இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் நீங்கள் காரில் வாங்க, ஆட்டோலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. என்ன எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ எளிமையான ஒரு மனிதர் வந்து எச் வினோத். நீங்கள் அஜித்தை வச்சு 3 படம் பண்ணியிருக்காரு. 3 படத்தில் எங்கேயும் கூட அதிர்ந்து கூட பேசுனது கிடையாது. இன்னும் கேட்டால் துணிவு பட சமயத்தில் மஞ்சு வாரியர் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. இவர் எல்லாத்தையும் வந்து சிங்கிள் டேக்லேயே ஓகே சொல்லிடுவார். யார் எச் வினோத். ஒரு தடவை வந்து சார் ஒன் மோர் எடுத்துக்கலாமா அப்படின்னு ஒன்று, இந்த படத்துக்கு இது போதும் மேடம், இது வேறு உங்களை வச்சு வேறு ஒரு படம் எடுக்கிறேன் அதில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். அவர் உள்ள புந்து வந்து முன்ன பின்ன இருக்குது படம், அதனால் வந்து அடிச்சிடலான்னு பார்க்குறீங்களான்னு சிவகார்த்திகேயனை எந்த விதத்திலும் சொல்லவில்லை என்பதுதான் இதில் இருக்கிற உண்மை. இதெல்லாம் தாண்டி நான் திரும்ப சொன்ன பாருங்க, இந்த மலேசியாவில் நடந்த அந்த ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சு கிட்டத்தட்ட 10 நாட்கள் இந்த ஊடகத்திலும் பொதுவெளியிலும் சோசியல் மீடியாவிலும் பேசுவார்கள் அப்படின்றத மாற்று கருத்து கிடையாது. பார்த்திபன் கூட ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. அந்த அவர் மாதிரியே விஜய் மாதிரியே ஒரு கோட் சூட்லாம் போட்டு அப்படி அப்படி நின்று நிறைய பேர் வந்து நீங்களும் விஜய் மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஆர்வம் தான் அவர் அவருடைய சீனியாரிட்டிக்கு போட்டு அதை ஒரு பதிவு போட்டிருக்காரு. வந்து மலேசிய மகாஜன நாயகன் அப்படின்னு போட்டிருக்காரு. அது வந்திருக்கார். விஜயோடைய சாதனையை இனி வரக்கூடிய யாராவது பண்ணலாம், சினிமாவில் யாராவது வேறு இடத்த பிடிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், ஆனால் விஜய் விஜய் தான், ஒரே ஆள் ஒரே ஆள் தான். இதெல்லாம் நான் பேசுகிறேன் அப்படின்னா இந்த அரசியலை வந்து நீங்கள் ஏதோ அஜினோமோட்டா கலந்த அரசியலாக பார்க்காதீங்க, ஒரு ஆர்கானிக் அரசியலாக நான் பேசியிருக்கேன்னு அவருக்கே ஒரு பாணியில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்களா வந்து அந்த ஒரு ஃபங்க்ஷன் யார் யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, யார் யாரெல்லாம் பேச வச்சிருக்கு, அதுதாங்க மிக முக்கியமான ஒரு காரணம், முக்கியமான ஒரு விஷயம். இது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லித்தன்யான்னு அந்த பாப்பா விஜயோடைய மகளாக நடிச்சிருக்கு. அந்த பொண்ணு கூட அந்த மேடையில் சொல்லிச்சு, நீங்கள் படம் முடிஞ்ச உடனே விஜய் அங்கிள் எல்லாரையும் உங்கள் காரில் கூட்டு போவீங்களே, என்னையும் கூட்டு போங்கன்னு உடனே ஓகே அப்படின்னு ஒரு சிக்னல் காமிச்சிருந்தார். இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தது. இது மாதிரி வந்து அந்த மேடையில் எனக்கு பேசுகிறதுக்கான நேரம் இல்லை, அதெல்லாம் தாண்டி எல்லாருக்கும் ஒரு நன்றி வந்து ஒரு பெரிய பெரிய மனுஷன் மாதிரி இந்த சாருக்கு நன்றி, அந்த சாருக்கு நன்றி, இப்படி நன்றி, இப்படி நன்றின்னு சொல்லி நான் வந்து இந்த படத்தில் ஜனநாயகனில் விஜய் அங்கிள் கூட நடித்ததை நான் மிகப்பெரிய கௌரவமாக பெரிய இதுவாக பார்க்குறேன் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு குழந்தைங்க மத்தியில் போய் ஒரு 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 ஹீரோ ஒரு மனிதர் போய் பதியறது தாங்க மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் நேற்று கூட வந்து மக்கள் மன்றத்தில் நாஞ்சில் சம்பத் பேசியிருந்தார். வந்து ஒரு வீட்டுக்கு 2 ஓட்டு, அந்த 2 ஓட்டும் யாருன்னா புதுசாக களத்தில் இப்போ ஓட்டு லிஸ்ட்டில் புதுசாக வந்தவங்க அப்படின்னு சொல்கிறது தான். அது உண்மை தான். வந்து என்னென்னா நீங்கள் இந்த பசங்க பூரா வந்து அவங்களுக்கு வாக்கு இருக்குதா இல்லையான்னு பெரும்பாலும் வாக்கு இருக்குது. அதை தாண்டி வந்து நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன். சரி, எங்களுக்கு வாக்கு இல்லை அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் 31 நான் ஓட்டு போடுவேன் பாருங்கள். அந்த ரேஞ்சில் வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுதான் எங்கே இருக்குது விஜய்க்கான அந்த பவர், அந்த கரிஷ்மா எங்கப்பா இருக்குது, எங்கே வந்து சேர்ந்தது? அது வந்து காட் கிஃப்ட், இயற்கையும் இறைவனும் கொடுத்தது தான் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இதெல்லாம் மீறி ஜனநாயகன் இந்த 1ஆம் தேதி அல்லது 31 நைட்டு ட்ரெய்லர் அநேகமாக விட்டுருவாங்க. அதை ட்ரெய்லர் வந்த பிறகு நமக்கு தெரியும் இது பகவந்த் கேசரியா இல்லையா, வேற ஒரு படமா, விஜயோட அரசியல் களம் பேசக்கூடிய படமானு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முன்பதிவு அட்வான்ஸ் புக்கிங் வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 3 நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதில் யாருக்கு என்ன டிக்கெட் கிடைக்க போகுதுன்னு தெரியல. அதையும் சீமான் விமர்சனம் பண்ணி பேசியிருந்தார். என் தம்பி எப்போவுமே தூய சக்தி தானே, கவுண்டரில் பிளாக்ல டிக்கெட் விற்காமல் இருக்கிற தூய சக்தியாக இருப்பாரான்னு பார்க்கலாம் அப்படின்னாங்க. நிச்சயமாக கவுண்டரில் டிக்கெட்டாக தான் இருக்கும். வந்து பிளாக்ல விற்றாங்க அப்படின்னா அதுக்கு இவங்க பொறுப்பு கிடையாது, நிச்சயமாக பொறுப்பு கிடையாது. ஆனால் டிக்கெட்டுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் ஏற்படும். இதெல்லாம் மீறி கேரளாவில் 6 மணிக்கு, கர்நாடகாவில் 6 மணிக்குன்னு ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்குன்னு தெரியல. அப்ராடு போய் படம் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் ரெடியாக இருக்காங்க. துபாயிலையும் ஸ்ரீலங்காவிலையும் போய் முன்கூட்டியே படம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு, ஒரு ஓப்பனிங். இதெல்லாம் தாண்டி ஏம்பா எப்போவுமே ஒரு விஜய் படமோ அஜித் படமோ ரஜினி படமோ வந்தால் 1000 கோடி 1000 கோடி 1000 கோடின்னுவீங்களே, என்னையும் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்துக்கு யாருமே எதையுமே சொல்லி கணத்தில் போட்டு கல் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த படத்திற்கு எந்தவித ஐப்பும் கொடுக்கவில்லை. ஓவர் ஐப்பு எதுவுமே கொடுக்கல. ஒரு ஓவர் ஐப்பு கொடுத்த படம் நம்ம இந்த 2025 என்ன ஆச்சுன்னு தெரியும். வந்து பேரை சொல்ல விரும்பலை. ஒரு ஹீரோ நடிச்சது வந்து ஆஹா ஓஹோ அடி அடின்னு அடித்து அதுக்கப்புறம் விழுந்த பிறப்பு எந்த பெரிய படத்துக்கு எதுவும் ஓவர் ஐப் கொடுக்க வேணான்னு லியோ 600 கோடி, கோட் 450 கோடி. இந்த படம் ஜனநாயகன் இவருடைய கடைசி படம் அப்படின்னா 600 கோடிக்கு மேல் இந்த படம் வசூல் செய்யும் அப்படின்னு எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டில் அது காரணம் என்னன்னா, இந்த படத்தை மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம், ஓவர்சீஸில் இந்த படத்துக்கு இப்போ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9.5 கோடி ரூபாய் அட்வான்ஸ் புக்கிங் அந்த படத்துக்கு நடந்திருக்குன்னா, அங்கே பாருங்கள், வந்து எல்லாம் -10-11 டிகிரியில் வந்து அங்கே அப்ராடில் யூரோப்லாம் குளிர் போயிட்டு இருக்கு. நைட் ஷோக்கு புக் பண்ணவங்க அவ்வளோ பெரிய கூட்டம் வந்திருக்கு அட்வான்ஸ் புக்கிங்கில். அப்போ எவ்வளோ பெரிய வரவேற்பு ஓவர்சீஸில் இருக்கும். ஓவர்சீஸை தாண்டி தமிழ்நாடு, தமிழ்நாடை தாண்டி இந்தியாவுக்குள் ஒரு மாஸ் ஹீரோ அவர் அடுத்த அரசியல் களத்துக்கு வளர்ப்பார். அந்த அரசியல் களத்துக்காக தன்னுடைய வருடத்திற்கான 1000 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு விட்டு வருகிறார் என்பது மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.